இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி திருப்பூரை சேர்ந்த ரிதன்யாவுக்கு நடந்த இந்த மோசமான சம்பவத்துக்கு காரணமானவங்க யாராக இருந்தாலும் அவங்க கடுமையாக தண்டிக்கப்படணும், ரிதன்யாவுக்கு ஒரு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. திருப்பூரை சேர்ந்த ரிதன்யாவுக்கு நடந்த சம்பவம் தமிழகத்தில் இல்லை, எங்கேயுமே இனி ஒரு பெண்ணுக்கு நடக்கவே கூடாது அப்படின்னுட்டு ஒவ்வொருவருமே கொந்தளித்து போய் இருக்கக்கூடிய நிலையில் பார்த்தீங்கன்னா, மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே ரிதன்யா எடுத்த விபரீத முடிவு பற்றி தற்போது திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அது என்ன அப்படின்றத பற்றியும், ரிதன்யாவுடைய பிரேத பரிசோதனை அறிக்கை பற்றி வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான விஷயம் பற்றியும், ரிதன்யாவுக்கு திருமணம் ஆன நாட்கள்ல இருந்து கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு நாட்கள் என்னென்ன கொடுமைகள் நடந்தது அப்படின்றத பற்றியும் இதுவரை வெளிவராத பல அதிர்ச்சியான தகவல்களை தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு புரியும். திருப்பூரை சேர்ந்த ரிதன்யாவுக்கும் கவின்குமார் அப்படின்ற நபருக்கும் கடந்த ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி அன்று தான் திருமணமே நடந்தது. ரொம்ப பிரம்மாண்டமான அளவில் நடைபெற்ற இந்த திருமணத்திற்கு பிறகு ரிதன்யா தன்னுடைய கணவரால் பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். கணவர் மட்டுமில்லை, ரிதன்யாவுடைய மாமனார் மாமியார் அப்படின்னுட்டு எல்லாருமே நீ வீட்டில் இருந்து போட்டு கொண்டு வந்த நகையெல்லாம் உண்மையா, அதை உரசி பார்த்தெல்லாம் ரொம்ப ரொம்ப சித்திரவதை செய்ததாகவும் ரிதன்யாவுடைய தந்தையே சொல்லியிருந்தார். ஒரு பக்கம் கணவரனுடைய தொல்லை சித்திரவதை, இன்னொரு பக்கம் மாமனார் மாமியாரினுடைய சித்திரவதை அப்படின்னுட்டு தவித்து வந்த ரிதன்யா தன்னுடைய தாய் வீட்டிற்கு திரும்பி வந்திருக்கின்றார். இதனையடுத்து மீண்டும் வந்து வாழுமாறு கவினினுடைய வீட்டார் வந்து பேசியிருக்காங்க. இதனால் ரிதன்யா கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்காங்க. இப்படியாப்பட்ட ஒரு மோசமான சூழ்நிலையில தான் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி திருமணம் நடந்தது. ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கோவிலுக்கு செல்வதாக காரை எடுத்துக்கொண்டு கிளம்பியிருக்காங்க ரிதன்யா. அங்கே சாலை ஓரத்திலேயே பார்த்தீங்கன்னா காரை நிறுத்திட்டு தவறான ஒரு முடிவெடுத்தாங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். கடைசியாக அவங்க காலமாவதற்கு முன்பாக ஏழு வாட்ஸ்அப் ஆடியோக்களை அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த வாய்ஸ் மெசேஜ்களில் பார்த்தீங்கன்னா ரிதன்யா தான் தன்னுடைய கணவர், மாமனார், மாமியார் அப்படின்னுட்டு அனைவராலையும் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானதாக சொல்லியிருந்தாங்க. தன்னுடைய கணவர் தன்னை உடல் ரீதியாக மன ரீதியாக கொடுமைப்படுத்தினார், சித்திரவதை செய்ததாகவும், தனக்கு இந்த உலகத்திலேயே வாழ பிடிக்கல அப்படின்ற மாதிரி கண்ணீரோடு அவங்க சொல்லியிருந்த அந்த விஷயங்கள் எல்லாமே தமிழ்நாட்டு மக்களை கதிகலங்க வைத்திருந்தது. ரிதன்யா காலமானதை அடுத்து அவருடைய கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி அப்படின்னுட்டு எல்லாருமே கைது செய்யப்பட்டாங்க. இதில் சித்ராதேவி உடல்நிலை சரியில்லாததால் விடுவிக்கப்பட்டு வெளியில் வந்தாங்க. இதனால் ரிதன்யாவுடைய குடும்பத்தினர் கடும் போராட்டம் நடத்தினாங்க. கடும் போராட்டங்களுக்கு பிறகு மீண்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகின்றது. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் தெரிய வரலை. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் அடுத்தடுத்து பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் நாம் பார்க்க போகிற முக்கியமான ஒரு விஷயம், மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே விபரீத முடிவை எடுத்த ரிதன்யா ஏன் என்ன ஆச்சு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் நடத்தப்பட்ட வழக்கு விசாரணையில் கவின்குமார் குடும்பத்தார் தரப்பில் வழக்கறிஞர் ஜான் சத்யன் அப்படின்றவர் ஆஜராகியிருந்தார். அப்போது தனக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை என்று ரிதன்யா கூறியதாகவும், இருதரப்பும் பொருளாதாரத்தில் சம அளவில் இருப்பதால் கவின் வீட்டில் வரதட்சணை தேவையில்லை அப்படின்ட்டு சொன்னதாகவும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரும் அதிர்ச்சிகரமான விஷயமாக மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே ரிதன்யா தவறாக முடிவெடுத்தாங்க, விபரீத முடிவெடுத்து அவங்க காலமாக பார்த்தாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் கவின்குமாரினுடைய குடும்பத்தார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜான் சத்தியன் சொல்லியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த விவகாரத்தில் அரசியல் தலையீடு இருக்கின்றது. அந்த பகுதியில் காங்கிரஸ் கட்சியில் செல்வாக்கோட வரக்கூடிய வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்பம்தான் இந்த கவின்குமாரினுடைய குடும்பம். ஆகையால் இந்த வழக்கை அவங்க எப்படியாவது திசை திருப்பிடுவாங்க, எப்படியாவது பணம் கொடுத்து ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி பலரும் சொல்லிட்டு வந்த நிலையில தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிதன்யாவுடைய தந்தையே இந்த விவகாரத்தில் அரசியல் தலையீடு இருக்குது அப்படின்னுட்டு தான் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து மனு ஒன்றை கொடுத்திருந்தார். இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா ரிதன்யா மீது ஏதோ ஒரு விஷயத்தை சுமத்தி அவங்க மூன்று ஆண்டுகளுக்கு முன்பே இப்படி தவறான முடிவு எடுத்தாங்க, அவங்களுக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சம பொருளாதாரத்தில் சம அளவில் இருந்தும் கவின் வீட்டில் வரதட்சணையே கேட்கல அப்படின்ற மாதிரியும் கவின்குமார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் ஜான் சத்தியன் சொல்லியிருப்பது இந்த வழக்கை திசை திருப்பதான் அப்படின்ற மாதிரி பலரும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரேத பரிசோதனை அறிக்கையும் மிக பெரும் அளவில் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. இந்த வழக்கை திசை திருப்பக்கூடிய வகையில் கவின்குமார் குடும்பத்துக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் தான் பிரேத பரிசோதனை அறிக்கையும் இருக்கின்றது அப்படின்றதும் ஒட்டுமொத்த மக்களினுடைய குரலாக இருக்கின்றது. ரிதன்யாவுடைய குடும்பத்தினரும் இதை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் என்ன இருந்தது அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையை பார்த்து நீதிபதியே அதிருப்தி அடைந்திருக்கிறார். அந்த அறிக்கையில் போதுமான தகவல்களுடன் முழுமையான விஷயம் இல்லை அப்படின்ற மாதிரி தெரிவித்த நீதிபதி, உடல் ரீதியாக மன ரீதியாக, அதாவது உடல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டதாக கூட அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லையே ஏன் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. ரிதன்யாவுடைய ஆடியோ பதிவு என்ன ஆச்சு? அந்த ஆடியோ அவருடைய செல்போனில் தான் பதிவு செய்யப்பட்டதா அப்படின்ற மாதிரியான கேள்விகளும் எழுப்பப்பட்டிருக்கின்றது. இதற்கு காவல்துறை தரப்பில் ரிதன்யா போனில் தான் அந்த ஆடியோ பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரிதன்யா கவின் இருவருடைய செல்போன்களும் தடயவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றது. அதன் அறிக்கை பத்து நாட்களுக்குள்ளார கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போலீசார் தரப்பிலிருந்து தெரிவித்திருக்காங்க. ரிதன்யாவுடன் படித்தவர்கள், அவருடைய உறவினர்கள் அப்படின்னுட்டு பலரிடமும் வாக்குமூலம் பெற வேண்டியிருப்பதாகவோ நீதிபதி கிட்ட காவல்துறையினர் தெரிவித்திருக்காங்க. இதனையடுத்து தடயவியல் அறிக்கைகளை தாக்கல் செய்ய உத்தரவிட்ட நீதிபதி இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதினான்காம் தேதி ஒத்திவைத்திருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். மிக முக்கியமாக இந்த வழக்கு விசாரணையை திசை திருப்ப பார்க்குறாங்க, அரசியல் உள்நோக்கம் இருக்குது, அரசியல் தலையீடு இருக்குது அப்படின்றதற்கு இன்னொரு உதாரணமாக பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கினுடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போதே விசாரணை அதிகாரியை மாற்ற வேண்டும் அப்படின்னுட்டு ரிதன்யாவுடைய தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழக உள்துறை செயலர் தீரஜ் குமார் டிஜிபி சங்கர் ஜிவாலிடம் மனு கொடுத்திருக்கிறார் அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. அதே மாதிரி ரிதன்யாவுடைய தந்தை, அதாவது இந்த வழக்கு விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் ரிதன்யாவுடைய தந்தை அண்ணாதுரை சமீபத்தில் தமிழக அரசிடம் கொடுத்த ஒரு கோரிக்கை மனு அனைவருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கின்றது. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார்னா, தன்னுடைய மகளுக்கு அவரது கணவரால் ஏற்பட்ட அனைத்து கொடுமைகளையும் அதில் சொல்லியிருக்காரு. மகள் ரிதன்யாவிற்கு ஏப்ரல் பதினொன்றாம் தேதி முன்னூறு சவரன் நகை, அறுபத்தி ரெண்டு லட்சம் மதிப்பிலான சொகுசு காரை கொடுத்து திருமணம் செய்து வைத்ததாக சொன்ன அவர், மகளினுடைய வருங்காலம் மற்றும் பொருளாதார பாதுகாப்பிற்காக இதனை செய்ததாக சொல்லியிருக்காரு. புகுந்த வீட்டிற்கு சென்றபோது நூறு பவுன் நகையினை மட்டும் எடுத்து சென்றுவிட்டு இருநூறு பவுனை தங்களிடமே கொடுத்து சென்று விட்டதாக சொல்லியிருக்காரு. மீதி இருக்கக்கூடிய நகைகளை எடுத்து வருமாறும் மேலும் வரதட்சணை கேட்டும் கவினினுடைய குடும்பத்தினர் ரிதன்யாவை துன்புறுத்தியதாக தன்னுடைய மனுவில் ரிதன்யாவுடைய தந்தை குறிப்பிட்டிருக்காரு. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று ரிதன்யா தங்களுடைய வீட்டிற்கு வாடிய நிலையில் வந்ததாகவும் என்ன நடந்தது என்று கேட்டபோது தங்களிடம் ரிதன்யா ஒன்றுமே கூறவில்லை அப்படின்ற மாதிரியும் ரிதன்யாவுடைய தந்தை சொல்லியிருக்காரு. மேலும் கவினினுடைய மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் அடுத்த நாளே இந்த ரிதன்யாவுடைய வீட்டிற்கு வந்திருக்காங்க. உங்களிடம் ஏதாவது கூறினாளா அப்படின்னுட்டு மாமியார் ரிதன்யாவை தனியாக அழைத்து சென்று பேசியிருக்காங்க. முதல்ல ரிதன்யாவுடைய குடும்பத்தினரிடம் கேட்டுவிட்டு அடுத்து ரிதன்யாவை தனியாக அழைத்து பேசியிருக்காங்க. செல்லும்போது மீண்டும் வீட்டுக்கு வருமாறு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. ரிதன்யா தன்னுடைய தாயிடம் அனைத்து உண்மைகளையும் அழுது கூறியதாக அவருடைய தந்தை தற்போது சொல்லியிருக்கிறார். அதாவது கவின் அடிக்கடி தன்னை உடல் ரீதியாக மன ரீதியாக துன்புறுத்தியதாகவும், விருப்பத்துக்கு மாறாக பல விஷயங்கள் இயற்கைக்கு புறம்பான முறைகளில் தன்னை துன்புறுத்தியதாகவும், தவறான செயல்களில் ஈடுபட்டதாகவும், இதனால் தனக்கு உடல் மனவலி ஏற்பட்டு துன்புறுத்தப்பட்டதாகவும், ஒவ்வொரு நாளும் இரவிலும் அவருடன் பயத்தோட தான் கழித்ததாகவும் சொல்லியிருக்காங்க ரிதன்யா தன்னுடைய தாயிடம். அது மட்டும் அல்லாமல் குளியல் அறைக்கு செல்லும்போது கூட தனக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவினினுடைய இந்த துன்புறுத்தலால் தன்னால் பல வாரங்கள் சரியாக நடக்கக்கூட முடியலை அப்படின்ற மாதிரியும், இதை தாண்டி ரிதன்யாவுடைய மாமனார் அவரை இரவு பதினோரு மணிக்கு மேலே தனியாக அழைத்து சென்று மோசமாக பேசியது, துன்புறுத்தியது, மகனினுடைய விரும்பும்படி, அதாவது மகனினுடைய விருப்பப்படி அவன் விரும்பும்படி நடந்து கொள் அப்படின்ற மாதிரி சொல்லி நாலு மணி நேரம் தகாத வார்த்தைகளால் ரிதன்யாவுடைய அந்த மாமனார் ஈஸ்வரமூர்த்தி அட்வைஸ் செய்திருக்கிறார் மிக மோசமான வார்த்தைகளால் அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் இந்த வழக்கை திசை திருப்ப என்னென்ன முயற்சிகளெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது, அரசியல் சூழ்ச்சிகள் என்னென்ன நடக்குது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும், ரிதன்யாவுக்கு எந்த மாதிரியான கொடுமைகளெல்லாம் நடந்தது அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோ மூலமாக தெளிவாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரிதன்யாவுக்கு நீதி கிடைக்கணும், நியாயம் கிடைக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரிதன்யாவுடைய இந்த விவகாரத்தில் தற்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ரிதன்யாவுக்கு என்ன நடந்தது அப்படின்ற ஒட்டுமொத்த விஷயங்களை பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.